இந்த மாதிரி ஒரு படம் நம்ம ஊரில் பண்ணுறதா இருந்தால் அதை யார் டைரக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், எந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், யாரால பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
உண்மையாக சொல்லணும்னா இந்த படத்தை நான் ஒத்துக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி தொழில்நுட்ப கலையோட உச்சத்தை தொட்டு ஒரு படத்தை எடுக்கிறப்போ நம்ம ஊர்ல நம்ம நாட்டுல அந்த வாய்ப்பு எனக்கு வராதுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா அப்படி ஒரு படம் எடுத்துட்டா கூட என்னை வந்து தேட மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ அவ்வளோ பெரிய பட்ஜெட்ல ஒரு படம் எடுக்கிறப்போ உண்மையா சொல்லணும், நம்ம அந்த கம்பேரிசனே விட்டுறணும். Because இது வந்து இன்னும் 20 இயர்ஸ்க்கு அப்புறம் 25 இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஊர்ல இந்த மாதிரி ஒரு படம் வரலாம்னு வச்சுக்கோங்க. Because நிஜமாவே தொழில்நுட்ப கலையில அவங்க அந்த லெவல்ல முன்னேறி இருக்காங்க. அண்ட் முக்கியமா பட்ஜெட் விஷயத்துல வந்துட்டு இந்த படத்துல பாத்தீங்கன்னா நடிகர்கள் கொடுத்த பட்ஜெட்டை விட படத்துல போட்ட பட்ஜெட் தான் அதிகம். ஏன்னா அது சினிமாவுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஊர்ல எடுத்தா யாரு ஹோப்ஃபுல்லி யார் டைரக்ட் பண்ணாலும் ஒரு நல்ல விஷயம் அரவிந்தையும் என்னையும் வந்து தேர்ந்தெடுத்து ரோபோவையும் சிங்கப்பூர்லையும் கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ண வச்சா இதே மாதிரி நல்லா வரும்னு நான் நம்புறேன். அது தவிர வேறு சொல்றது இல்லை.
தமிழ் சினிமாவில் வந்து தேவர், ராமநாராயணன் அந்த மாதிரி நிறைய படம் எடுத்திருக்காங்க விலங்குகளை வச்சு. ஆனால் இப்போல்லாம் அந்த விலங்குகள் நல வாரியம் வந்து படமே எடுக்கிறது இல்லை. ஒரு தூணை காமிக்கணும் கூட கிராஃபிக்ஸ்லாம் காமிக்கணும் அப்படிங்காங்க, ஒரு மீனை கூட கிராஃபிக்ஸில் காமிக்கிறாங்க. அந்த ஒரு இதே இல்லை, சுதந்திரமே இல்லை. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
அது சுதந்திரம் இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து animal rights lover. So I am animal lover. நான் அனிமல் ரைட்ஸ்க்காக நிறைய பேசியிருக்கேன். அது வந்து ஒரு காலகட்டத்தில் அப்படிதான் படம் எடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப அருமையான படங்கள் எடுத்தாங்க. பட் அது எடுக்கப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு வந்து அந்த சூழ்நிலை அனிமல்ஸை வந்து மிருகங்களை வந்து தப்பா யாரும் ஹேண்டில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ரூல்ஸ்லாம் வந்திருக்கு. அதுக்கு தான் கம்ப்யூட்டர் கிராஃபிக் வந்திருக்கு இல்ல. ஸோ அந்த கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் வச்சே நம்ம பண்ணிக்கலாம். இப்போ என்ன ரத்தத்தை கூட தான் கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ்ல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு இல்லை அந்த காலத்துல நிஜமாவே சர்க்கரை போட்டு ரத்தம் பண்ணணும்லாம் யாரும் வருத்தப்படுறாங்களான்னு. ஸோ காலத்தோட நம்மளும் மாறிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ எது நடந்தாலும் அதனால ஒரு 4 மிருகம் சந்தோஷமா இருக்குன்னா தப்பு கிடையாது. என்னங்க?
தெலுங்கு பகுதிக்கு
இல்லை சார், நான் தமிழ்ல மட்டும்தான் பேசியிருக்கேன். தெலுங்குல நானே பேசியிருக்காரு என்னோட வாய்ஸ். 25 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு ஸ்கார் கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை தான், வேற எதுவும் இல்லை. ஏன்னா அந்தந்த வயசுக்கு அந்தந்த டேலண்ட்டுக்கு அந்தந்த மெச்சூரிட்டிக்கு ஒரு கேரக்டர் கிடைக்கும். ஸோ அவர் சின்ன வயசு சிம்பா பண்ணிட்டாரு, எனக்கும் சின்ன வயசுல ஒரு ஏமாத்திக்கிட்டு அப்படியே 25 இயர்ஸ்க்கு அப்புறம் ஸ்கார் வரும்னு ஒரு நம்பிக்கை தான்.
Right, yeah, actually well thought. உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்ச இன்னொரு கேள்வி, இப்போ வந்து படத்துல சிம்பா ஒரு கியூட் கப்பா வரும், அதுக்கப்புறம் life will throw lot of challenges, ஒரு பயங்கரமா அவெஞ்ச் பண்ணணுன்ற ஒரு மோடுக்குள்ள வந்து அதுக்கப்புறம் லைஃபே சேஞ்ச் ஆகி ஒரு லயன் ஆகும் அதெல்லாம். ஸோ எல்லார் லைஃப்லயும் இந்த மாதிரி ஒரு டிரான்சிஷன் ஒன்று நடக்கும், where we all become from cute little cub to a lion, ஒரு சேலஞ்சிங் சுச்சுவேஷன்ல. நீங்க அந்த மாதிரி உங்க லைஃப்ல எந்த ஒரு சுச்சுவேஷனை சொல்லுவீங்க?
இல்லை, என் லைஃப்ல வந்து இன்னும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் போயிட்டு இருக்கு. Because எனக்கு என்ன வயசானாலும் எனக்கு சின்ன பொண்ணு குட்டி மாதிரி தான் பாக்குறாங்க.
ஸோ எனக்கு இன்னும் வயசாயிடுச்சுன்னு நம்பிக்கை யாருக்கும் இன்னும் வரல. ஸோ நான் அந்த கப் ஃபார்ம்லேயே இருக்கேன், சின்ன பொண்ணே தான் இருக்கேன். பட் I think படத்தில் வர ஒரு ரொம்ப முக்கியமான கருத்து வந்து வாழ்க்கை ஒரு வட்டம், அதாவது சர்க்கிள் ஆஃப் லைஃப். அது வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. அந்தந்த இடத்துல எது இருக்கணுமோ அது இருக்கணுங்கிற ஒரு தத்துவமும், அட் the same time எதுக்கு ஒரு நேரம் வருதோ அந்த நேரத்துல தான் அது உருவாகுங்கிற ஒரு தத்துவத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க இந்த படத்துல. அண்ட் I think அதான் எனக்கு இந்த படத்துல வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு கருத்து. இதை வந்து நம்ம அனிமேட்டட் ஒரு கார்ட்டூன் படமா பார்க்கறச்சே அந்த ஆழமும் அழுத்தமும் அப்பவும் ரொம்ப அழகா இருந்தது. இதே கதையை நான் வந்து நியூயார்க்ல வந்து ஸ்டேஜ்ல பார்த்திருக்கேன். அது பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் என்னடா பார்த்தோங்கிற ஒரு ஸ்தம்பிச்சு போற லெவலுக்கு அது வந்து உங்களை இம்ப்ரெஸ் பண்ணும். ஏன்னா அவ்வளோ லைவ்ல வந்து டான்ஸ் கொரியோகிராஃபியோட எந்த கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸும் இல்லாம லைவ்ல பண்ணி காட்டுவாங்க இதே கதையை. ஸோ அதை நான் பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிருக்கேன். அண்ட் அதை வந்து இப்போ இந்த லேட்டஸ்ட் கம்ப்யூட்டர் கிராஃபிக் மேஜிக் கூட பார்க்குறப்போ நிஜமாவே நான் என் வீட்டில் நான் ஒரு பூனையை வளர்த்துட்டு இருக்கேன். ஆனால் அந்த பூனை தான் என்ன வளர்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன். என் பூனை வளர்க்குறவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு புரியும். ஸோ நான் ஃபர்ஸ்ட் டைம் சிம்பா பார்க்கறச்சு எனக்கு என் பூனை தான் தெரியுது. ஆனா நிஜமாவே ஒரு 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 சிங்கமோ ஒரு பூனையோ உங்க முன்னாடி நடிச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த படத்துல அவங்க ஜங்கிள் புக்கையும் தாண்டி ஒன்று அச்சீவ் பண்ணியிருக்காங்க. So I just was completely blown away. So நீங்க கேட்ட கேள்விக்கு ரியல் லைஃப்லாம் விடுங்க, நிஜமாவே ஒரு ஃபிலிம் லைஃப்ல ஒரு கரியர்ல இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம நேர்ல பார்த்து அதுல வந்து ஒரு பார்ட்டா இருக்கோங்கிறது நான் ரொம்ப பெருமையா சொல்ல விரும்புறேன். இல்லை, ஆல்சோ I think டப்பிங்கிறது, dubbing நம்ம India is king in dubbing, புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து ஜென்ரலாக அனிமேஷன்னா வந்து ஒரு ஆர்டிஸ்ட் அங்கே பேசி அவரோட முகபாவனையும் அவரோட பாடி லாங்குவேஜ்லாம் எடுத்து அந்த கேரக்டர்ல அனிமேட் பண்ணுவாங்க. இது ஆக்சுவலாக அப்படி பண்ணல. இது வந்து computer graphics, so it's real animal. நீங்கள் நிஜமாவே ஒரு சிங்கமோ ஒரு க்ரீச்சரோ பேசுறது நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதை டப்பிங் இதே வந்து நீங்கள் வந்து அவங்க ஊரில் போய் ஒரு படத்தை டப் பண்ண சொன்னீங்கன்னா அவங்களால பண்ண முடியாது. நமக்கு இதான் பொழப்பு. நாங்கள் எங்கள் படத்துக்கே வந்து ஒரு மாதம் ஷூட்டிங் பண்ணிட்டு 3 மாதத்துக்கு அப்புறம் தான் டப்பிங் பேசுவோம். ஸோ அப்பவும் நாங்கள் சிங்க் பிடிச்சி தான் பேசணும். அது வந்து இதுல பிடிக்கிறச்சு அரவிந்த் சார் சொல்ற மாதிரி சிங்க் பிடிக்கிறது ஒரு கஷ்டம் இருந்துச்சு. பட் டப்பிங் ஆஸ்டிஸ் பேசுறது நீங்க இவங்கெல்லாம் பேசுறது கேட்டீங்கன்னா அசந்துருவீங்க. It's like அவங்க ஹாலிவுட்ல இவ்வளவு நல்லா பண்ணிருப்பாங்களாங்கிற லெவல்ல இவங்க பேசியிருக்காங்க. நிஜமா சொல்றேன், நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறச்சே டிமோன் பும்பா ஆல்ரெடி பண்ணி முடிச்சிருந்தாங்க. ஐயோ இவங்க ரெண்டு பேருக்கும் நான் கவுண்டர் கொடுக்கணுமான்னு நான் பயந்துட்டேன். Because அவ்வளோ பர்ஃபெக்ட், ஒரு சின்ன அசைவு கூட விடாம இவங்க டப்பிங் பண்ணி வச்சிருப்பாங்க. அது நமக்கு வந்து ரொம்ப ஈஸியா கை வந்த கலை அது. So that's the big difference in the technology.
ஒவ்வொரு மனுஷங்களுலையும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மிருகத்தனம் இருக்கும். சிலவங்க சிங்கம் மாதிரி இருப்பாங்க, புலி மாதிரி இருப்பாங்க, சிறுத்தை மாதிரி வேகமாக ஓடணுமாங்க, குதிரைன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு இது இருக்கும். உங்க லைஃப்ல, உங்க நிஜ லைஃப்ல எந்த மிருகத்தனம் கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
டக்குன்னு இப்படி கேட்டீங்க. இல்லை, ஆக்சுவலாக எனக்குள்ள நான் ரொம்ப அடம் பிடிப்பேன். அது எந்த அனிமலுக்கு ரொம்ப பொருந்தும்னு தெரியல எனக்கு. பட் அந்த மிருகத்தனம் கொஞ்சம் அதிகம், ரொம்ப அடம் பிடிக்கிற அது கொஞ்சம் அது குறைய மாட்டேங்குது. ஸோ இந்த வயசுலயும் எந்த வயசுலயும் அடம் பிடிக்கிறது எந்த மிருகம் அதிகமாக அடம் பிடிக்கணும்?
எல்லா மிருகமுமே இடம் பிடிக்கும்.
அப்போ மிருகத்தனம் அதிகமாகவே இருக்குன்றாங்க. அவ்வளோதான்.
சாஃப்டா சொல்லிட்டேன்.
ஒரு படத்துக்கு சினிமாவுக்கு எவ்வளோ ப்ரொமோஷன் முக்கியம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இது எங்கேயோ எடுத்த படம், ஏதோ நாட்டுக்காரங்க இந்தியாவுக்கு கொண்டு வந்து அதை தமிழில் டப் பண்ணி பெரிய பெரிய ஹீரோ வச்சு தாஜ் ஹோட்டல் வச்சு இவ்வளோ ப்ரொமோட் பண்ணுவீங்க. தமிழ் சினிமாவில் நிறைய ஹீரோ ஹீரோயின் பல கோடி சம்பளம் வாங்கினாலும் ப்ரொமோஷனுக்கே வரமாட்டேங்காங்க. அது எங்கள் வேலை இல்லைங்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நீங்க என்ன எவ்வளவு வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க சார்? நான் ப்ரமோட் பண்ற அளவுக்கு எந்த ஹீரோ எந்த படத்தை சொல்லி ப்ரமோட் பண்ணுவாங்களா?
முதல் படத்துங்க நான் காமனாக சொல்கிறோம்.
என்கிட்ட எதுக்கு இந்த கேள்வி கேட்குறீங்க? எங்க கேட்கணுமோ அங்க கேட்காதீங்க. எங்க கேட்க கூடாது அங்க வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ பொறுப்பான நல்ல நடிகர்கள் எல்லா படத்துலையும் இருக்காங்க.
சார்.
நாங்கள் எல்லாரும் வந்து படத்தை ப்ரமோட் பண்ணுவோம். இந்த படத்துல நான் வந்து பேசுறது மட்டும் இல்லாமல் 2 பாட்டும் பாடியிருக்கேன். அதையும் தியேட்டர்ல கேட்டு மகிழுங்க. அடுத்த வாட்டி நல்ல கேள்வியா கேளுங்க. ஓகே?